தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்கின்றன. அவை ஆறு படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை ஆகும். இந்த ஆறு படை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோயில் மட்டும் கடற்கரையிலும் அமைந்துள்ளது தனி சிறப்பானது. அது மட்டுமல்லாது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில் பற்றி பலரும் அறிந்திராத தகவல்கள் இங்கு பார்ப்போம். கடலில் மூழ்கியிருந்த முருகன் சிலையும் நடராஜர் சிலையும் எங்கிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த முருகப்பெருமானே கனவில் வந்து தெரியப்படுத்திய கதை தெரியுமா? சக்தி வாய்ந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடலை பற்றி இந்த பதிவில் காண்போம். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் திருச்செந்தூர் முருகன் கோயில் டச்சுக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. அச்சமயம் இக்கோயில் திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு கீழே இருக்கும் பகுதி என்பதால் டச்சுக்காரர்களை அங்கிருந்து அவர் வெளியேறச் சொன்னார். ஆனால் டச்சுக்காரர்கள் அங்கிருந்து வெளியேற மறுத்துவிட்டனர். இதனால் திருமலை நாயக்கரும் திருமலை நாயக்கருக்கும் டச்சுக்காரர்களுக்கும் பெரிய போர் நடைபெற்றது. இதனால் பயந்து போன டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருந்து வெளியேற முடிவு செய்கிறார்கள். அவர்கள் அங்கிருந்து போவதற்கு முன்பு இக்கோயிலில் உள்ள மூலவர் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் தங்களோடு கொண்டு சென்று விட்டனர். டச்சுக்காரர்கள் கப்பலில் சென்று கொண்டிருக்கும் போது பயங்கரமான மழையும் புயலும் ஏற்படுகிறது. இதனால் கப்பலே கவிழ்ந்துவிடும் நிலையும் ஏற்படுகிறது. கடவுள் சிலையை திருடிக்கொண்டு வந்ததால் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று பயந்து போன டச்சுக்காரர்கள் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் கடலில் தூக்கி போட்டு விட்டனர். சிலையை கடலில் போட்ட அடுத்த நிமிடம் மழையும் புயலும் நின்றுவிட்டது. பிறகு டச்சுக்காரர்கள் கப்பலில் தங்கள் நாடு நோக்கி சென்று விட்டனர். சில வருடங்களுக்கு பிறகு திருமலை நாயக்கருடைய பிரதிநிதியான வடமலையப்பன் பிள்ளையின் கனவில் தோன்றிய முருகன் தன்னுடைய சிலை கடலுக்குள் இருப்பதாகவும் அதற்கு மேல் ஒரு எலுமிச்சை பழம் மிதப்பதாகவும் அதற்கு மேல் வானத்தில் கருடன் வட்டமிடுவதாகவும் கூறினார். வடமலையப்பர் உள்ளூர் மக்களுடன் கடலுக்கு செல்கிறார். அங்கே கடலில் எலுமிச்சம்பழம் மிதப்பதையும் அதற்கு மேல் வானில் கருடன் வட்டமிடுவதையும் கண்டு அங்கேதான் முருகப்பெருமானின் சிலை இருப்பதாக கூறி அங்கே குதித்து தேடச் சொல்கிறார்.
கடலில் குதித்தவர்கள் முருகன், நடராஜர் சிலைகளை கடலில் இருந்து மேலே கொண்டு வந்து படகில் ஏற்றிச் சென்றனர். பல வருடங்கள் முருகப்பெருமானின் சிலை கடலில் இருந்ததால் உப்புத்தன்மையால் சிலையில் அரிப்பு ஏற்பட்டு அதனால் உருவான சேதத்தை இன்றும் சிலையில் காணலாம். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் நடராஜர் சிலையையும் முருகப்பெருமான் சிலையையும் கோயிலுக்குள் கொண்டு வந்து கருவறையில் சேர்த்து குடமுழுக்கு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது மாதிரி அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.